மொத்தமாக ஒரு 7 மாடு எடுத்திருக்கேங்கண்ணா. ஒரு இறம் ஒன்று, இன்னொரு மாடு ஒன்று கட்டி வச்சிருக்கிறேங்கண்ணா.
அண்ணா எடுத்துங்க. ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி வந்து எடுத்தேங்க.
ஆ
நல்லா இருக்கு மாடு. 2 மாடு எடுத்துட்டு போனேங்க. அப்புறம் ஒன்று எடுக்கலான்னு அப்புறம் இப்போதான் வந்துருக்குறேங்க.
ஓகே ஓகே.
சொன்ன கறவை அருமையாக வந்துட்டு இருக்குங்க பால்.
அவங்க எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ கறந்துட்டு இருக்கு?
இப்போ நேரத்துக்கு 10 10 வருது. நாங்கள் சொன்ன கறவை கரண்ட் 10 10 வருதுங்க.
ஓகே.
சொன்ன விலை இவ்வளோ தான் வேணுங்க, பட்ஜெட் இவ்வளோ தான் பட்ஜெட் சொன்னேங்க.
ஆ
சூப்பராக இருந்தாலும் அருமையாக எடுத்து கொடுத்துட்டாருங்க.
சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைமாக அந்த சந்தைக்கு வர்றேங்க. நான் ஆக்சுவலாக ஃபேஸ்புக்கில் தான் பார்த்து பழக்கம்ங்க.
ஆ ம்
சரி இந்த சந்தைக்கு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை ஏற்கனவே கூப்பிடணுங்க வர்றதுக்கு முன்னாடியே. இந்த சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்களா மாடு அப்படின்னு சொல்லி, வாங்கினா எடுத்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம் ஆ
பிரபுன்னு சொல்லிருங்க.
காலையில் 3 மணிக்கு வந்தாங்க. வந்துட்டு கால் பண்ணுங்க அண்ணன் ஒரு 10 நிமிஷத்துல வந்துரும்னு சொன்னார்.
ஓகே.
அப்புறம் வந்துட்டாரு. ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு தான் இந்த மாடு எடுத்து கொடுத்தாருங்க. இன்னைக்கு 7 மாடு.
இப்போ வந்து எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க?
இங்கே வந்து 3 மாடு எடுத்துருக்கோம்ண்ணா. நாங்கள் காலைல 3 மணிக்கு வந்தோம்.
பேச முடிஞ்சுச்சு. ஓகே.
ஆமாம், மாதிரி ஒரு 5.5 கிலோ 3 மாடும் வாங்கி தந்தாங்க.
ஆ
3 மாடும் சேர்ந்து 45 கறக்குன்னு சொல்கிறாங்க. 40 கறந்தாலும் போதும்.
ஏய் போட்டு இல்லாத ஏழைக்கு தகுந்த மாதிரி நீலாம் அரிய பையன், வளர பையன்.
அக்கா இன்னும் ஒரு 1000 சேர்த்து தரணும்.
ஏது
எல்லாம் வேணாம், நான் பிடிச்சிக்கலாம். இன்னும் ஒரு 1000 சேர்த்து 53,000 தரணும்.
மூணுமே எங்கே போகுது நீங்கள்?
அண்ணா மூணுமே திருச்சி பக்கம் போகுதுங்கண்ணா.
ஓகே.
அண்ணா நம்ம கிட்ட வந்து மாடு எடுத்திருக்காருங்கண்ணா.
ஆ
இதே ஈரோடு சந்தையிலைங்க, கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையிலைங்கண்ணா.
ஓகே
ஒரு 1.5 மாசம் ஆகுதுங்க. அது எடுத்துட்டு போயிட்டு நல்லா இருக்கிறதால வந்திருக்காரு. நீங்க கேட்டீங்க.
Okay okay. நான் எப்படி நான் இருக்கீங்க?
நல்லா இருக்குங்கண்ணா.
இதுக்கு முன்னாடி வந்து எடுத்துருக்கீங்களா அண்ணா கிட்ட?
அண்ணா எடுத்துங்க. ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி வந்து எடுத்தேங்க.
ஆ
நல்லா இருக்கு மாடு. 2 மாடு எடுத்துட்டு போனேங்க. அப்புறம் ஒன்று எடுக்கலான்னு அப்புறம் இப்போதான் வந்துருக்குறேங்க.
ஓகே ஓகே. அப்போ என்ன ஹெச்எப்பா ஜெர்சி எடுத்துகிட்டு போந்தேன்?
ஜெர்சி எடுத்து போனேங்க.
ஜெர்சி எடுத்துகிட்டு போயிருந்தீங்க.
ரெண்டு மாடு எடுத்துட்டு போனேங்க.
ஓகே ஓகே. அந்த மாதிரி இப்போ எப்படி இருக்கு, எவ்வளோ கறவை கிடைக்குது?
சொன்ன கறவை அருமையாக வந்துட்டு இருக்குங்க பால்.
அவங்க எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ கறந்துட்டு இருக்கு?
இப்போ நேரத்துக்கு 10 10 வருது. நாங்கள் சொன்ன கறவை கரண்ட் 10 10 வருதுங்க.
ஓகே. ஸோ மறுபடியும் ரிட்டர்ன் வந்திருக்கீங்க அண்ணாவை தெரியும்.
மறுபடியும் ரிட்டர்ன் வந்துருக்குங்க.
பட்ஜெட் வைஸான மாடு.
ஆமாங்க, ஆமாம்.
ஆ ஆ
10 10 வந்து ஹை பட்ஜெட்ல போடலைங்க.
ஆ
அப்பவே பட்ஜெட் வைஸான மாடு.
பட்ஜெட் வயசான மாடு தான்.
ஓகே. அந்த மாதிரியே கறந்துருச்சு.
ஆமாம், சூப்பருங்க சூப்பருங்க.
அந்த மாடே 10 10 கரெக்ட்.
நேற்று நான் வேற அளவுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேங்க.
ஓகே ஓகே. ஆ
அப்புறம் அண்ணாட்ட கேட்டேன், அந்த மாரி இங்கே வர்றேங்க அப்படின்னு.
ஆ
நேற்று அரூரில் இருக்கேன், இன்னைக்கு வாங்க காலையில் அப்படின்னாருங்க.
ஓகே.
காலையில வண்டி எடுத்துட்டு நான் வரேங்கன்னா கண்டிப்பாக வாங்க அப்படின்னாருங்க.
சரி.
வந்து சிறப்பாக எடுத்து கொடுத்தாரு. அருமையாக மாடுங்க.
ஓகே.
சூப்பருங்க. எங்களுக்கு
இப்போ வந்து என்னென்ன பல் எடுத்திருக்கீங்கன்னா?
பல்லு 6 பல்லு கடை மலைச்சிருக்குன்னாருங்க. 6 பல்லு 6 பல்லு சொல்லியிருக்காருங்க.
6. Okay okay.
2000 கேட்டேங்க, 3000 வேணும்னா அப்படிதான் கேட்டேங்க.
ஆ
தலை இதெல்லாம் நம்ம விட்டு போய் எப்படி கறக்குன்னு நமக்கு தெரியாதுங்க. உள்ளே பால் கறந்து விட்டு பார்த்து நம்ம பார்த்து அருமையாக பார்த்து கொடுக்குறாருங்க.
ஓகே ஓகே.
சொன்ன விலை இவ்வளோ தான் வேணுங்க, பட்ஜெட் இவ்வளோ தான் பட்ஜெட் சொன்னேங்க.
ஆ இப்போ உங்க
சூப்பராக இருந்தாலும் அருமையாக எடுத்து கொடுத்துட்டாருங்க. அப்புறம் கேட்குறாங்க என்ன விலையில கேட்குறீங்க அப்படிங்கிற, நான் பட்ஜெட் சொன்னேங்க.
ஆ
இந்த மாதிரி பட்ஜெட்டில் எனக்கு எடுத்து கொடுங்க, அந்த மாதிரி பட்ஜெட் நான் பார்த்து சுற்றி எல்லாம் பார்த்து ஒரு 10-20 மாடு காமிச்சாருங்க.
ம். ஓகே.
காமிச்சு அருமையாக எடுத்து கொடுத்துருக்காருங்க. பரவாயில்லைங்க.
இதெல்லாம் வந்து ஃபார்ம் டைப்பா எப்படின்னா?
ஃபார்ம் டைப்பு தாங்க, ஃபார்ம் டைப்பு தாங்க.
ஃபார்ம் டைப்பு தான்.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ மொத்தம் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க வீட்டுக்கிட்ட?
ஏற்கனவே 3 இருக்குதுங்க.
3.
ஏற்கனவே
இப்போ வந்து 3 மாடை சேர்ந்து எவ்வளோ கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க பால்னா?
3 மாடு சேர்ந்து ஒரு 45 லிட்டர் கரைக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ,
அவ்வளோலாம் தேவையில்லைங்க, எனக்கு 40 கிடைச்சா போதுங்க.
40 கிடைச்சாலே போதுங்கிறீங்க.
40 கிடைச்சா போதுங்க. அருமைங்க. எடுத்து கொடுத்தாரு.
ஓகே ஓகே. வண்டி எல்லாம்னா எப்படின்னா அரேஞ்ச் பண்ண?
வண்டி நாங்கள் ஊர்லேருந்து வரமே அரேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டோங்க.
ஊர்லேருந்து அரேஞ்ச் பண்ண.
ஊர்லேருந்து அரேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டோங்க. எப்படியும் போனால் மாடு நல்ல மாடு எடுத்து தருவாரு, இங்கே வண்டி தடுமாற வேணாம் அப்படின்ட்டு நல்ல வண்டியை நாங்கள் ஏற்கனவே எடுத்து கொடுத்துட்டு, ஆமாம் எடுத்து கொடுத்துருக்காருல்ல, அதெல்லாம் பரவாயில்லைங்க, சிறப்புங்க.
ஆ. ஸோ ஏற்கனவே எடுத்தது பல அனுபவம் இருக்கு. ஓகே ஓகே.
ஃபோன் பண்ணியுமே எனக்கு வாங்கண்ணா அப்படின்னு திருச்சி சமயபுரம் பக்கத்துல பேசணுமே, அண்ணா உங்களுக்கு தெரியுதுண்ணா வாங்கண்ணா அப்படின்னாரு.
ஆ. ஆ.
கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுத்து அருமையாக இருக்குங்க மாடு.
எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கண்ணா?
ஒரு 3 மணிக்கு இங்கே வந்துட்டாங்க.
3 மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க.
3 மணிக்கு வந்துட்டாங்க. 1 மணிக்கு 12:30க்கு வண்டி எடுத்தாங்க திருச்சியில்.
ம்.
ஒரு 3 மணிக்கு அங்கே வந்துட்டாங்க. வந்து பார்த்துமே அண்ணன் அங்கே இருந்தார்.
ஓகே ஓகே
எல்லாம் பார்த்து ஒரு 10-20 மாடு காமிச்சு இது இப்படி இருக்கு இப்படின்னு காமிச்சாருங்க.
ஓகே
சிறப்புங்க. வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு மாடு.
ஓகே ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஆமாம், ரொம்ப நன்றிங்கண்ணா. நன்றி.
பார்த்துலாம்.
8 லிட்டர் போட்டுட்டு வந்துட்டாங்க.
நான் எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்ண்ணா.
எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
வள்ளியூர்லேருந்து வந்திருக்கோம்ண்ணா.
Okay okay. இப்போ வந்து எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க?
இங்கே வந்து 3 மாடு எடுத்துருக்கோம்ண்ணா.
3 மாடு. எல்லாமே வந்து என்ன ஈத்துல எடுத்திருக்கீங்கண்ணா?
அது ரெண்டும் ரெண்டாவது, இது ஃபஸ்ட்டு.
ஓகே. இது ஃபஸ்ட்டு.
ஆமாம்
இது வந்து சிவாஜி ஹெச்எப்னு சொல்லுவாங்க.
சிவாஜி ஹெச்எப் சொல்றாங்க, அயர் சேர்.
ஆமாம் ஆமாம்.
Okay okay okay. என்னென்ன கறவையில் கேட்டீங்கண்ணா வந்ததும்?
15, ஒரு நாளைக்கு 15 லிட்டரு கறவையில் கேட்டோம்.
ஒவ்வொரு மாடு 15 லிட்டர் கறவையில் கேட்டு வந்தீங்க.
ஆமாம்
ஓகே ஓகே. நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்து கொடுத்தாரா விலைக்கு இந்த மாதிரி?
ஆமாம், சொன்ன மாதிரி எடுத்து கொடுத்தாங்க.
நீங்கள் பேச முடிஞ்சுச்சு.
காலைல 3 மணிக்கு வந்தோம்.
ஓகே.
ஆமாம், மாதிரி ஒரு
போன் எடுக்காதுல.
5.5 கிலோ 3 மாடும் வாங்கி தந்தாங்க.
ஆ, okay okay. இப்போ இந்த 3 மாடு வச்சிருக்கேன்னா எவ்வளோ வந்து கறவை கிடைச்சா ஓகே? நம்ம 3 மாடை சேர்ந்து
3 மாடும் சேர்ந்து 45 கறக்குன்னு சொல்கிறாங்க. 40 கறந்தாலும் போதும்.
45 சொன்னால் ஒரு 40 கறந்தாலும் போதுன்றீங்க.
ஆமாம், ஃபார்ம் டைப் தான்.
ஓகே. எல்லாம் ஃபார்ம் டைப்பா எப்படின்னா? எல்லாமே ஃபார்ம் டைப்பாக வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
Okay okay. இதுக்கு முன்னாடி வந்து எத்தனை மாடு வச்சிருக்கீங்க வீட்டுக்கிட்ட?
இதுக்கு முந்தி 10 மாடு இருக்குது ஃபார்மில்.
அதுங்களாம் எப்படின்னா இருக்கு கறவைங்க? ஒவ்வொரு மாடுங்க ஹை மில்க்னா எந்த மாதிரி எவ்வளோ கறக்குது உங்களுக்கு ஃபார்மில்
ஃபார்மில் ஒரே ஒரு மாடு மட்டும்தான் 8 9 கறக்கு.
ஒரு நேரத்துக்கு?
ஒரு நேரத்துக்கு.
ஓகே. மீதியெல்லாம் கம்மியாக தாங்க இருக்குது.
மீதி எல்லாம் 4 5 அப்படி தான் கறக்கு.
Okay okay okay. இப்போ ஒரு 2 வேலைக்கு 15 லிட்டர் எடுத்திருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக எடுத்து கொடுக்குறாரா மாடு?
தெளிவாக எடுத்து கொடுத்துருக்காங்க அண்ணன்.
Okay okay.
அப்படியே அப்படியே பிடிங்க. ஆமாங்க.
இதுதான் தலை சைத்தா?
ஆமாண்ணா சக்தி அண்ணா, தலையீத்துங்க.
ஓகே.
நம்ம சந்தைக்குள்ள வந்தோடனே மொத மொத ஃபோன் பண்ணாருங்கண்ணா. அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் மாடு எடுத்துங்க. அண்ணா கிட்ட கேட்டுங்க.
Okay okay bro, வணக்கம் ப்ரோ.
வணக்கம்ங்க.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் மூலனூர் பக்கம்ங்க.
ஓகே, இப்போ ஒரு மாடம் தான் எடுத்திருக்கீங்களா?
ஒரு மாடு தாங்க, ஒரு மாடு. ஏற்கனவே ஒன்று இருக்குங்க.
எல்லாம் வீட்டுக்கு? ஆ
இப்போ இன்னொரு மாடு கூட எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் அந்த சந்தைக்கு வர்றேங்க. நான் ஆக்சுவலாக ஃபேஸ்புக்கில் தான் பார்த்து பழக்கம்ங்க.
ஆ ம்
சரி இந்த சந்தைக்கு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை ஏற்கனவே கூப்பிடணுங்க வர்றதுக்கு முன்னாடியே. இந்த சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்களா மாடு அப்படின்னு சொல்லி, வாங்கினா எடுத்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம் ஆ
பிரபுன்னு சொல்லிருங்க.
காலையில் 3 மணிக்கு வந்தாங்க. வந்துட்டு கால் பண்ணுங்க அண்ணன் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துரும்னு சொன்னார்.
ஓகே.
அப்புறம் வந்துட்டாரு. ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு தான் இந்த மாடு எடுத்து கொடுத்தாருங்க. இன்னைக்கு 7 மாடு எடுத்துருக்கிறதுல ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு அண்ணன் இந்த மாட்டை தான் எடுத்து கொடுத்தாரு.
ஆ
நானும் கூட இன்னும் பார்க்கலான்னு சொல்லி சொன்னேன். அண்ணா இந்த மாடு கிடைக்காதுங்கன்னா, இது இந்த மாதிரி மாடு கிடைக்காதுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த மாட்டை எடுத்துடலாங்கன்னு சொல்லி நல்லபடியாக எடுத்து கொடுத்துட்டாருங்க.
தலை சேர்த்து தான் கேட்டிங்களா எப்படின்னா?
நாங்கள் தலையத்தை கேட்டோங்க. எங்களுக்கு காட்டில் மேயிற டைப் தான் வேணுங்க, எங்களுக்கு காடு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னுங்க.
ம் ஓகே.
காட்டில் இந்த மாதிரி தான் வேணுங்க, தலையீத்து காட்டில் மேயிற மாதிரி மாடு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ
அதனால இந்த மாடு ஒன்றும் காட்டில் மேயறதுக்கு வெயிலுக்கெல்லாம் தாங்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க.
ஓகே ஓகே.
அதனால நீங்கள் தைரியமாக எடுத்துகிட்டு போங்க. எனக்கு அதிகமாக தெரியாதுங்க, நாலேஜ் தெரியாதுங்க.
ம்
ஆனால் அதாவது ஜென்ரலாக வந்துட்டு நான் இந்த சிந்து தான் வந்துட்டு வெயிலுக்கு தாங்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு தான் வந்தேன்.
ஆ
ஆனால் இதெல்லாம் வெயிலுக்கு தாங்குமா அப்படின்னு சொல்லி சந்தேகமாக கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்கன்னா தைரியமாக எடுத்துகிட்டு போங்க, இது வெயில் மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்கும், காட்டில் நல்லா மேயுங்கண்ணா அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து எடுத்துகிட்டு போக சொல்லி சொல்லியிருக்காருங்க.
ஓகே. ஆ ஓகே.
நல்லபடியாக நல்லா பேசி எடுத்து கொடுத்தாருங்க.
ஸோ நீங்கள் வந்து ஒரு வேலை நினச்சி வந்திருப்பீங்க, அந்த வேலைக்கு எடுத்து கொடுத்தாரா?
நாங்கள் வந்துட்டு ஆக்சுவலாக எடுத்து நினச்சி வந்தது வந்துட்டு இந்த சிந்து தான் நினச்சி வந்தோம்.
ம் ஓகே.
ஏன்னு கேட்டிங்கன்னா அது காட்டில் மேயறதுக்கு அதுதான் வந்துட்டு செட் ஆகும்னு சொல்லி நாங்கள் நினச்சி வந்தோம்.
ஆ
ஆனால் அண்ணா அதுக்கு உண்டான விளக்கங்கள் கொடுத்தாரு. அதை விட இதை எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி எடுத்து கொடுத்தாருங்க.
ம் இப்போ இந்த சிந்து மாட்டுக்கு எதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா?
எங்களுக்கு திருப்தி ஆயிடுச்சுங்க.
சிந்து மாடு வந்து கறவையில கம்மியா வருங்கண்ணா.
ஓகே.
ஃபேட் டேஸ்ட் நல்லா இருக்குங்கண்ணா சிந்து மாடு.
ஆ
உங்களுக்கு ஆல் பிளாக்ல இது ஹெச்எஃப் கூட வரது வந்து கறவை வந்து நல்லா இருக்குங்க. அது லாங் டைம் கறவை வருங்கண்ணா.
ஓகே
ஒரு யூஸ் பண்ற அமௌண்ட் வந்து நல்லா இருக்குங்க. அதாவது சிந்து மாடு ஒரு 5 மாசம் கறக்கிறது இருந்தா இது வந்து ஒரு 10 மாசம் கறக்குங்க.
ஓகே. ம்
செனை பிடிக்கிற தன்மை நல்லா இருக்கும். இதுக்கும் அது குவாலிட்டி இருக்குதுங்க. இது வந்து பார்த்தோன்னா ஆக்சுவலி கறவைக்கு உண்டான மாடுங்க. அது வந்து ஃபேட்டஸ்னப் வந்தாலும் கறவையோட லாங் டைம் வந்து கம்மியா இருக்குங்க.
ஓகே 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 அண்ணா.
இது லாங் டைம் கறவை இருக்குங்க. ஒரு 5 மாச கறவைக்கும் ஒரு 10 மாச கறவைக்கு வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அதுக்காக நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன்.
ம் ஓகே.
ஃபர்ஸ்ட் வந்திருக்க ஒரு மாடா யூஸ் பண்ணலான்னு நம்மளால போறவர் வந்து கரெக்டா போகணுங்க.
ம் ம்
ஏன்னா மாடை போயிட்டு அடுத்து விவசாயத்தை நோக்கி போவாருங்க. நாம எதனா தவறாத வழிகாட்டி கொடுக்கக்கூடாதுன்னா.
ஓகே.
அதனால வந்து 2 பல்லு நல்ல மாடு ஹைட்டு வெயிட்டில் நல்ல கறவைத்தன்மை ஒரு 15 லிட்டர் இருக்கிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன். அடுத்த கண்ணுக்கு ஒரு 20 லிட்டர் கறந்தாலும் தப்பு இல்லைங்க.
ம்
இந்த கண்ணுக்கு 20 கறக்க தேவையில்லைங்க. 15 கறந்தாலும் தப்பு இல்லைங்க. ரெண்டே பல்லு. இது சொல்ல போனா ஒரு கண்ணுக்குட்டி தாங்க. 2.5 வயசு கண்ணுக்குட்டி தான் ஆகுதுங்க.
பல்லுல ரெண்டே பல்லு தான் போட்டிருக்குன்னா இது நல்லா காட்டு மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும், வீட்டு தேவைக்கு நல்லா இருக்கும். இது நீங்க பெரிய ஃபார்ம் லெவல்லாம் போக தேவையில்லைங்கண்ணா. இதை வச்சு பழகிட்டு நல்லா உங்களுக்கு ஏபிஎஸ் ஸ்ப்ரெட்டாக போலாங்க. இது ஏபிஎஸ் இல்லைங்க, இது ஹெச்எஃப்ல ஆல் பிளாக்குங்க.
Okay okay. இன்னும் எவ்வளோ நாள் ஆகணும் இந்த டைமு?
இது உங்களுக்கு ஒன்று ஒரு 20 நாள் டைம் இருக்குங்க. ஏன்னா அவங்க புதுசாக வரப்போ 20 நாள் டைம் எடுத்து கொடுத்தாதான் அவங்க போய் அவங்களுக்கு அடாப்ஷன் ஆகி அதுக்கப்புறம் குட்டி போடணுங்க.
20 நாள். ம் ஓகே ஓகே. எவ்வளோ கறக்கணும்?
நம்ம அனுபவத்துக்கு ஒரு 15 கறக்குங்கண்ணா.
15.
ஆமா ஆமா, விலை எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க, நான் சொல்றது 15 தான் சொல்லி கொடுப்பேங்கண்ணா.
ஓகே ஓகே. ம் ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா ஃபர்ஸ்ட் கண்ணுங்க, அடுத்த கண்ணுக்கு 20 கண்டிப்பா கறக்குங்கண்ணா.
வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா ப்ரோ?
வண்டியில பிரச்சனை இல்லைங்க, எல்லாம் இருக்கு, நம்ம ஆளுங்களா இருக்கிறாங்க.
வண்டி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன்.
அதனால ரெகுலரா வரவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே ப்ரோ. சரி okay bro, thank you bro.
பாருங்க, பல்லு வேணா லைவ்ல பாத்துக்கங்க.
ஓகேங்கண்ணா, ஓகேங்க.
வீடியோல பல்லு தான் நம்ம மெயினா காட்டும். 14 பல்லு போட்டிருக்குது.
4 பல்லு வச்சிருக்கு.
ஆமா ஆமா,
Okay okay
first lactation தாங்க.
ஓகே.
4 பல் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன். ஓ
திரும்ப எடுத்திருக்கீங்க இந்த வாரம்?
ஆமா சக்தி, நம்ம எருமை எடுக்க தெரியும், கண்ணுக்குட்டி எடுக்க தெரியும், வளர்ப்பு மாடு எடுக்க தெரியும், வத்தக்கரையும் எடுக்க தெரியுங்க.
ஆ ஓகே.
எரமை நம்ம அவ்வளோ எடுக்கிறது இல்லைங்கன்னா அவங்க நமக்கு கண்டிப்பா நீங்க தான் எடுத்து கொடுக்கணும்னு சொன்னாங்க.
ம்
அதனால வந்திருக்குன்னா எரமையில பாருங்க, நல்லா இந்த எரமையில வந்து மெயினா பல்லு பார்க்க தேவையில்லைங்க.
ஆ
எரமையில வந்து மெயினா கொம்பு தான் பார்க்கணுங்க.
இது என்ன ப்ரீட்னு வரும்?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முறா டைப்ல வருங்கண்ணா. முறா டைப்ல நல்ல பிரீடு வைஸான கொம்பு, ஒரிஜினல் முறா கிடையாதுன்னா நாட்டுக்கு கொஞ்சம் மிக்ஸ் ஆனதுங்க.
முர்ரா டைப். ஆ ஈரோடு சந்தையில் நிறைய வரும் போல எருமைங்க.
எரமைக்கு வந்து ஈரோடு ஃபேமஸுங்க.
ஆ ஆ
எரமை வந்து ஈரோடு அடிச்சுக்கவே முடியாதுங்க. நீங்க எங்க போனாலும் மாடு கூட வேற இடத்துல வாங்க முடியும், எரமை வாங்கவே முடியும், ஈரோடு மட்டும்தான் வாங்க முடியும்.
ஓகே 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 ஓகேண்ணா.
இது ரெண்டாவது லாக்டேஷன் தானுங்கண்ணா.
என்ன இதுக்காக எருமை எடுத்திருக்காங்க இல்லை?
அவங்க வந்து எரமை வந்து பால் ஏசினா ஃபேட் வரும், ஒரு மலைக்கு வெயிலுக்குலாம் கட்டிக்கலாம்.
ஆ ஓகே.
இதெல்லாம் வந்து பராமரிக்கிறது ஈஸினா. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வாட்டர் பஃபலோன்னு சொல்லுவாங்க, விட்டுலாம்.
இது இன்னைக்கெல்லாம் அப்படியே விட்டால் கூட மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
இது மெயினாக தண்ணி நோக்கி தான் இருக்குங்க.
அதுதான்.
எரமை மெயினாக பார்த்தோன்னா நீங்கள் என்னதான் சமதளமாக நீங்கள் வச்சாலும் அது கோமியம் விட்டு இல்லை தண்ணி ஊற்றியோ சேறு குழப்பி தான் எரமை படுக்கும்.
ம் ஆ
அதுதான் அதோட மெயின் ரீசனே. எரமை மெயினாக பார்த்தோன்னா அது ஒரு தண்ணியில் போயிட்டு வருங்க, அப்போ தான் பால் 2 லிட்டர் சேர்ந்து வருங்க.
ஆ ஆ
இது மேக்ஸிமம் பார்த்தா எரமை பார்த்தா ஒரு குளத்துல மேயறதா பிரீடுங்க. இது பார்த்தோன்னா வாட்டர் பஃபோலோலேருந்து வந்ததுங்க.
ஓகே ஓகே
எரமையே வாட்டர் பஃபோலோலேருந்து தான் வந்தது.
ஓகே
இது நீங்கள் எவ்வளோ நீங்கள் இடம் விட்டு பாருங்க, அதை நீங்கள் பாலே கறக்காது. சும்மா ஒரு குளத்துல போயிட்டு வெளியே வரட்டுங்க, இல்லைன்னா ஒரு குளம் மாதிரி வெட்டி வச்சு தண்ணியில் போயிட்டு வரட்டும் பாருங்க, அது 2 லிட்டர் சேர்ந்து கறக்கும்.
ஓகே. இன்னும் எவ்வளோ நாள் ஆகணும் இதெல்லாம்?
இது உங்களுக்கு ஒன்று ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க.
இன்னும் 15 நாள் ஆகும்.
15 நாள் டைம் இருக்குதுன்னா ஒரு 2 நேரம் சேர்த்து ஒரு 10 லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
ஆ ரெண்டு வேளைக்கு 10.
10-15 லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ஓகே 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 ஓகேண்ணா.
இறமாவில் கிடைக்கிறது பெரிய விஷயங்க. ஒரு பட்ஜெட் ஃபைஸான இறமைங்க.
ஓகே. நம்ம இதோட பெரிய எருமையெல்லாம் வரும் இல்லைண்ணா?
இதோட பெரிய இறமையெல்லாம் வாங்கிடலாங்கன்னா அவங்க பட்ஜெட் அந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ சரி சரி சரிண்ணா. இவங்க வந்து ஹெச்ஆப் வச்சுருக்காங்களா எப்படி? நம்ம வீட்டு மாடு.
நான் வீட்டில் இறம் மட்டும் தான் வச்சிருக்காங்களா, இன்னொரு மாடு பார்க்குறேன்னாங்க அதை பார்த்து எடுத்து கொடுக்குறேங்க.
ஆ ஓகே ஓகே. இன்னொரு மாடு எடுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. ஒன்றே ஒன்று தான் எடுத்துருக்கீங்களா எருமைங்க?
ஒரே ஒரு இறமை தான்.
எந்த ஊர் போகுதுங்க?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டிப்பட்டி போகுதுங்கண்ணா, தேனி ஆண்டிப்பட்டி.
ஆ ஓகே ஓகேண்ணா. வண்டி எல்லாம்ண்ணா அதுக்கு?
வண்டி இருக்குங்கண்ணா, ஒன்றும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா.
சரி, 10 காரங்க இறமை 10 காரங்கிறதே பெரிய விஷயம்.
ஒரு 10 கறக்குன்றீங்களா? ஆ ரெண்டாவது.